வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. நம்ம கோயில்களின் சிறப்புகளை பற்றி தொடர்ந்து பல பதிவுகளில் பார்த்துட்ருக்குறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது கும்பகோணத்துலேருந்து திருவையாறு போகும் சாலை. அந்த ரோட்டில் கும்பகோணத்துலேருந்து போகும்போது கணபதி அக்ரஹாரம்னு ஒரு இடம் இருக்குது. இந்த ஊரோட சிறப்பு என்னன்னு பார்த்தோம்னா, அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ மகா கணபதி கோயில் இங்கே உண்டு. எவ்வளோ சிறப்பு பாருங்கள். அகத்திய முனிவரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட மகா கணபதி கோயில். இந்த கோயிலில் ஒரு வினோதமான வழக்கமும் உண்டு. விநாயகர் சதுர்த்தி அன்று மண்ணால் பிள்ளையார் செய்து யாரும் வீட்டில் வைத்து பூஜிப்பது கிடையாது. தங்கள் வீட்டிலேயே கொழுக்கட்டை போன்ற அதாவது கொழுக்கட்டை போன்ற படையல் பொருட்களை செய்து எடுத்துக்கொண்டு ஸ்ரீ மகா கணபதி ஆலயத்திற்கு சென்று அங்கு படையலிட்டு பிள்ளையாரை வணங்குகிறார்கள். எவ்வளோ சிறப்பு பாருங்கள். இந்த மாதிரி செய்யலாமே எல்லா ஊர்லேயும். ஏன்னா இந்த களிமண்ணில் செய்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸில் செஞ்சு உடம்பு ஊர் ஃபுல்லாக வீணாக்கி அப்படிலாம் இல்லாமல் எல்லோரும் ஒரு கோயில், ஒரு விநாயகர் கோயிலில் போய் படையலிட்டு செய்வதுங்கிறது மக்கள் கூடும் ஒரு இடமாகவும் இருக்கும், பொல்யூஷன் இல்லாமையும் பண்ணலாங்கிறத எவ்வளோ நல்ல விஷயத்த சொல்லியிருக்காங்க பாருங்கள். முன் மாதிரியான கிராமம் இந்த கணபதி அக்ரஹாரம் ஸ்ரீ கணபதி கோயில். அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள சிலை அகத்தியரால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது என்பது எவ்வளோ பெரிய சிறப்பு. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.